துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்ப் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையிலணையும் திரிபுரசுந்தரி ஆவது அறிந்தனமே. அபிராமி அன்னையை நான் அறிந்து கொண்டேன். அவளே எனக்குத் துணையாகவும், தொழுகின்ற தெய்வமாகவும், பெற்ற தாயாகவும் விளங்குகின்றாள். வேதங்களின் தொழிலாகவும், அவற்றின் கிளைகளாகவும், வேராகவும் நிலை பெற்று இருக்கின்றாள். அவள் கையிலே குளிர்ந்த மலர் அம்பும், கரும்பு வில்லும், மெல்லிய பாசமும், அங்குசமும் கொண்டு விளங்குகின்றாள். அந்த திரிபுர சுந்தரியே எனக்கு துணையாகிறாள். இந்த பாடலை தினந்தோறும் கூறி வந்தால் கணவர் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்தவர் ஒன்று கூடுவர்.